வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் ஒரு ஒரு புதுமையான ஒரு பாடல். என்ன பாடல்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேயே இரண்டு பேர்கள் காதலர்கள், அதாவது அர்ஜுனன் மகன் அபிமன்யுவும் அவனுடைய அத்தை மகள் வத்சலாவும் அந்த காலத்திலேயே வந்து ஸ்கைப்பில் கால் பண்ணியிருக்கார் போல இருக்கு. அந்த ஸ்கைப்பில் பேசிக்கிறாங்க. லேப்டாப் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு பெட்டி பெட்டியை தூக்கிட்டு வராங்க சாவித்திரி. அப்புறம் அவரும் அங்கே ஒரு பெ பெட்டியில் அந்த ஸ்க்ரீனில் மேல் முடியில் பக்கம் ஒரு ஸ்க்ரீன் மாதிரி இருக்குது, அதில் தெரிகிறாரு. இவங்க ரெண்டு பேரும் அதில் பேசிக்கிறாங்க. அது பாருங்கள், ஸ்கைப் கால் மாதிரியே அந்த வரிகள் கூட ஸ்கைப் கால்னு எடுத்துக்கலாம். நீதானா என்னை அழைத்தது, அப்போ ஸ்கைப்பில் கூப்பிட்ருக்காங்க. அவங்க உடனே இவங்க பாடுறாரு, நீதானா என்னை அழைத்தது, நீதானா என்னை நினைத்தது, நீதானா என் நெஞ்சம் மாறிட உதவியது, என் இதயத்திலே நெஞ்சம் நினைவு நினைத்ததும் மாறிட உதவியது, நினைத்ததும் மாறுறதுக்கு உதவுறது நீதானா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ பெண் வந்து நீதானான்னு அவர் கேட்குறாரு, நீதானா என்னை கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு டவுட்டில் கேட்குறாரு. ஆனால் பெண் சொல்கிறாங்க, நீதானே என்னை நினைத்தது, நீதானே என்னை அழைத்தது, நீதானே என் இதயத்திலே நினைத்தது மாறிட உதவியதுன்னு அவங்க நீதானே நீதானேன்னு கேட்குறாங்க. அது ஒரு அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் இவர் பாடும்போது வந்து கனவினிலே ஒரு நினைவாகி, நினைவினிலே ஒரு கனவாகி, கனவும் நினைவும் எல்லாம் பழிக்கிற மாதிரி மாய் அதே மாதிரி ஒன்றா ஆகிட்டு நம்ம வந்து நீ கலவரம் மேவும் நிலவரமாகி, ரொம்ப கலவரமாகிடுதான் அவங்க நிலைமை. திருப்பி நீதானா என்னை நினைத்ததுன்னு பாடுறாங்க. அப்புறம் அவங்க வந்து கண்களின் நிலவும் க கனிந்திடவே கா காய்ந்திடவே, என் மனதில் வந்து மனமும் கமழ்ந்திடவே, இந்த மாதிரிலாம் மனது மாறிடுச்சு அப்படின்றது அவங்களோட நிலைமையை அவங்க வச்சு பாடுறாங்க. திருப்பி நீதானா என்னை அழைத்ததுன்னு அவர் கேட்குறாரு, நீதானே என்னை அழைத்ததுன்னு அவங்க பேசிக்கிறாங்க. இப்படி ஸ்கைப் காலில் ரெண்டு பேரும் பேசிக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேயே வந்திருக்குது. தஞ்சை இராமைய்ய தாஸ் இந்த பாடலை எழுதியிருக்கிறாரு. ஜிக்கியும் கண்டசாலாவும் இந்த பாடலை பாடியிருக்கிறாங்க. கண்டசாலா இசையமைச்சிருக்கிறாரு. விஜயா ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நாகிரெட்டியும் சக்கரபாணியும் இணைந்து இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த இயக்கர் வந்து இதை இயக்கிய கேடி ராவ் அப்படின்னு சொல்லி கேவி கே வெங்கட்ராவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இயக்குனர் இயக்கியிருக்காரு. ரொம்ப நல்ல ஒரு படம் இது, ஒரு ந நன்றாகவும் இருக்கும். அதில் அந்த ஸ்கைப்பில் ஒரு பாட்டு இருக்குன்றதுக்காக தான் அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வச்சுருக்குறாங்கிறதுக்காக தான் இந்த பாடலை எடுத்தேன். நன்றி, வணக்கம்.